ஜெய் ஸ்ரீராம். ஆலய தரிசனம் பகுதியில் இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருக்கோவில் சென்னை மடிப்பாக்கம் வேம்புலி அம்மன் கோவில் தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு கோதண்டராம சுவாமி ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு முதலாம் ஆண்டு பிரம்மோற்சவம் நடைபெற உள்ளது. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை லட்சார்ச்சனை வைபவம் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் கோவில் நிர்வாகத்தினரை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது மூன்று எட்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஏழு இரண்டு ஏழு. இந்த திருக்கோவிலில் நுழைந்தவுடன் அனைத்து தெய்வங்களின் சந்நிதிகளும் அதன் பிரகாரங்களும் மிக அழகாக காட்சி தருகிறது. கோவிலில் கொடிமரத்தை அடுத்து கருடாழ்வார் சந்நிதி உள்ளது. இதன் எதிரே சீதாராம லக்ஷ்மண சமேதராக காட்சி தருகிறார் கோதண்டராம சுவாமி.
கோவிலின் நித்தியப்படி அபிஷேக பூஜைக்காக தினமும் கோவிலின் உள்ளே இருக்கும் கிணற்றிலிருந்து பட்டாச்சாரியார் மூலமாக நீர் எடுத்து வரப்படுகிறது. இந்த கோவிலின் ஸ்தல விருட்சமாக வில்வமரம் இருப்பது அதிசயம்தான். பெருமாள் கோவிலின் ஸ்தல விருட்சம் வில்வமரம், காண கிடைக்காத அதிசயம் இது. நாகராஜர் சன்னதி பூஜை உட்பட நித்தியப்படி பூஜைகள் அனைத்தும் இந்த திருக்கோவிலில் நடைபெறுகிறது. ஸ்ரீ பத்மாவதி தாயார் சந்நிதிக்கு பின்புறம் மாமரம் உள்ளது. துளசி மாடம், ஸ்ரீனிவாச பெருமாள் சந்நிதி, Dhanvantari Bhagavan, the god of medicine.
அம்மா நமஸ்காரம்மா.
ஆ
Namba Aathu Periyava ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
ஆமாம்
இப்போ நம்ம கோயிலை வந்து நம்ம வந்து தல வரலாறுல ஆலய தரிசனம்ன்ற இதில் வந்து நம்ம இது பண்ணுறோம்.
ஆமாம்.
நீங்கள் உங்கள் பேர் என்ன?
என் பேர் மாலதி சார். ஸ்ரீ ஸ்ரீதரன் மாலதி.
சரி, இந்த கோயிலில் நம்ம ஷூட்டிங் போது மாமா சொன்னார், நீங்கள் நித்திய கைங்கரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேள், துளசியெல்லாம் கட்டி கொடுத்துட்டு இருக்கேள்னா.
எல்லாம்
நீங்கள் வந்து எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேள்?
நான் நான் இதுக்கு முன்ன திருவல்லிக்கேணியில் இருந்தேன் சார். இப்போ நான் இப்போ இந்த பிள்ளை இங்கே இந்த வீடு கட்டிருக்கான்.
சரி,
ஒரு ரெண்டு வருஷமாக இங்கே இருக்கேன் சார்.
ஒரு பெரிய பாக்கியம் பெருமாளுக்கும் தாயாரும் கட்டி கொடுக்கறது.
ஆமாம், அது வாஸ்தவம் தான்.
ரொம்ப சந்தோஷமா.
நான் எனக்கு ரொம்ப
இங்கே என்னென்ன சுவாமியெல்லாம் இருக்கு?
தாயார் இருக்கார், அப்புறம் வந்து கத்தாழ்வார், நரசிம்மர், அப்புறம் இந்த ஆஞ்சநேயர், ராமர், கிருஷ்ணர்.
உங்களுக்கு என்ன வயசாருது?
எனக்கு எழுபத்தி நாலு வயசாக இருந்து.
இல்லை சார், நீங்களே தனியாக வந்துட்டு பேர் பெருமாள் கையை பிடிச்சின்னு வந்துடுறாரு உங்களை தினமும்.
அதே தினம் வந்துடுவேன் நான். திருவல்லிக்கேணியில் ரொம்ப ஃபேமஸ் சார். அங்கே தான் இருந்தேன்.
சரி சரி சரி,
அந்த வீடு வீடு இடிச்சிட்டாங்க, அதால் இங்கே இங்கே வந்து.
அவர் உங்களை இழுத்து இங்கே கூட்டின்னு வந்துட்டார்.
ஆமாம், அதே தான், அவ்வளோதான்.
ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thank you.
மாமி உங்க பேர் என்ன?
என் பேர் உமாராணி. இங்கேயே தான் இருக்கோம் நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக.
சரி,
ராமர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். எப்படின்னா
அவரை எப்படி உங்களுக்கு என்ன ஏதாவது அனுகிரகம் பண்ணது ஏதாவது ஏதாவது சொல்லுங்களேன்.
இருக்குது நிறையா, ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது. அதில் வந்து நான் ஸ்ரீராம ஜெயம் எழுதணும்னு ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கஷ்டத்தில் நினச்சிட்டு இருந்தேன். எழுத முடியல வீட்டு சூழ்நிலை. இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி நீ ஏன் அதை கவலைப்படுற, தனியாக ஒரு நோட்டு வச்சு எழுதணும்னு நினச்சேன். இங்கே எதாச்சியா எனக்கு புக்கு பென்னு கொடுத்தாங்க.
நானும் எழுதுகிறேன் சார்.
இங்கே வந்தா தொடர நீ எழுது, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் அவர் வந்து நேராக கண் கூட நான் பார்த்தேன் அவரை.
ஆமாம், எழுதுறேன். ஆமாம்,
நிறைய விஷயம் அந்த மாதிரி சொல்லலாம். ராமர் வந்து ரொம்ப
ம் ம்
ரொம்ப
சக்தி.
ம்
சக்தியான பெருமாள் வேறு. அது வேறு வந்து இந்த நானும் அது ஸ்ரீராம ஜெயம் எப்பவும் எழுதிட்டே நோட்டை வச்சுட்டு கோவிலில் உட்காந்து எழுதிடுவேன். அப்புறம் வந்து இதெல்லாம் ப படிப்பேன். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அதெல்லாம் வீட்டில் ப படிப்பேன். இங்கேயும் உட்காந்து படிப்பேன். இந்த கோ கோஷ்டி சாயங்காலம் கோஷ்டி வருவாங்க, அவங்களோட இந்த உட்காந்து எல்லாமே நான் படிப்பேன் சார்.
சூப்பர்
நான் ரொம்ப ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர்மா, ரொம்ப சந்தோஷம். ராம் ராம்.
அதே மாதிரி ஆஞ்சநேயர் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. நான் எனக்கு ஆறு வருஷமா குழந்தை இல்லை. ஆஞ்சநேயரை நினச்சி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டெய்லி வந்து சாமி கும்பிடுவேன், பிரதர்ஷனம் பண்ணுவேன். அப்போ எங்கள் அம்மாவும் அவங்க இருக்கிற இடத்துல வில்லிவாக்கத்தில் சாமி ஆஞ்சநேயரை தான் கும்பிடுவாங்க. இங்கே அதோ இருக்காரே அவரை தான் டெய்லி சுற்றிட்டு இருப்பேன். கரெக்டாக எனக்கு பையன் பிறந்தான். பையன் மாசமாக இருக்கும்போதும் டெய்லி வந்து சுற்றிகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறமும் அவரை நினைக்காத நாள் கிடையாது. ஆனால் அவர் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு காட்சி கொடுத்துன்னு தான் இருக்காரு. நல்ல ஒரு அனுகிரகம் சாமி கிட்ட, ஆஞ்சநேயர்கிட்ட, ராமர்கிட்ட ரொம்ப அனுகிரகம் இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்.
ராம் ராம்.
நான் இருபது ஆண்டுகளாக வரேன். ராமர் அப்போ ஒரு ஒரு சன்னதியாக எல்லாம் என்ன பண்ணியிருந்தா, சக்கரத்தாழ்வார் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். தாயார் சன்னதி இப்படின்னு ஒன்று ஒன்றா இருக்குது. கோவில் நிர்வாகி எடுத்து நல்லா பண்ணி தினம் சுவாமிக்கு பூஜை எல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் வேண்டியதெல்லாம் பெருமாள் தாயார் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறார்.
சூப்பர் சூப்பர்மா, ரொம்ப சந்தோஷமா.
சந்தோஷம்.
இந்த திருக்கோவிலில் சக்கரத்தாழ்வார் நான்கு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் அமர்ந்து காட்சி தருகிறார். சக்கரத்தாழ்வார் சந்நிதியை சுற்றி அஷ்டலக்ஷ்மிகளை தரிசனம் செய்யலாம். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரின் பின்புறத்தில் யோக நரசிம்மர் தரிசனம் தருகிறார். அடுத்ததாக ஆஞ்சநேயர் சன்னதி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
இந்த கோவிலோட சிறப்பு என்ன? கோயிலில் என்ன விசேஷம் நடக்க போகிறது இப்போ?
இந்த கோயிலில் விசேஷம் வந்து மடிப்பாக்கம் ஸ்ரீ கோதண்டராம சுவாமி திருக்கோயில். மடிப்பாக்கத்தில் புராதனமான இது வந்து இந்த ஊர். நான் வந்து புராதனமான ஊரில் வளர்ந்தவன். இந்த ஊரில் எங்கள் தாத்தா காலத்திலேருந்து இந்த இடம் வந்து சொந்தமாக வச்சுருந்து பஜனை கோயில் கட்டி அதில் நிச்சயப்படி பஜனைகள்லாம் பண்ணி விசேஷமாக நடந்த இந்த கோயிலை எங்கள் தகப்பனார் டபிள்யூ கே வெங்கட்ராமநாயுடு அவர்கள் இதை தொண்ணூற்றி நாலில் ஸ்ரீ ரா கோதண்டராம சுவாமி திருக்கோயிலாக உருவாக்கி, அதை தொடர்ந்து சக்கரத்தாழ்வார் திருக்கோயில் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து நான் இரண்டாயிரத்தி பதினேழில் என்னுடைய ரவீந்திரனாகிய என்னுடைய தலைமையில் இதை வந்து பக்தர்களுடைய ஏகோபித்த ஆதரவினால் சுற்றி அனைத்து ராஜகோபுரம், மகாமண்டபம், சீனிவாசர், தன்வந்திரி, ஹயகிரிவர், பத்மாவதி தாயார், ஆஞ்சநேயர் இப்படி சுற்றி சின்ன சின்ன சன்னதிகளை அமைத்து விசேஷமாக இப்பொழுது இந்த திருக்கோயில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து சீதா கல்யாண உற்சவம்ன்றது ஒரு அன்னதானத்துடன் மிக சிறப்பாக நடைபெறும். சமபந்தி போஜனமாக அனைவரும் வந்து சேர்ந்திருந்து கல்யாண உற்சவம், சீதா கல்யாணம் மிக மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதைத் தொடர்ந்து உற்சவங்கள் எல்லாம் மார்கழி உற்சவம், அதே மாதிரி பவித்ரோற்சவங்கள், இப்படி பலவித உற்சவங்கள் சிறியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு எப்பொழுதும் ஸ்ரீராமனுக்கு கர்ப்போற்சவமாக பத்து நாள் உற்சவம் நடைபெறுவது வழக்கம், லட்சார்ச்சனை. அதைத் தொடர்ந்து சாமி புறப்பாடு இப்படி நடைபெறும். இந்த ஆண்டு முதல் முதலாக முதலாம் ஆண்டாக பிரம்மோற்சவம் கொடியேற்றி பிரம்மோற்சவம் நடைபெற வேண்டும் என்று பக்தர்களுடைய ஏகோபித்த கோரிக்கையினால் இந்த ஆண்டு முதல் முதலாக ஒன்றிலிருந்து, அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆரம்பித்து கொடியேற்றத்துடன் ஆறாம் தேதி ராமநவமியுடன் சிறப்பாக ஆறு நாட்கள் விசேஷமாக சாமி புறப்பாடு, ஹோமங்கள், திருமஞ்சனம், இப்படி விசேஷமான பூஜைகளுடன் இந்த பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. அதனால் பக்தகோடிகள் ஏகோபித்த ஆதரவு வந்து இந்த பக்த இந்த பிரம்மோற்சவத்தை வெகு சிறப்பாக நடத்திட வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
சகத்குடுமானாம் தேராரோக்கிய சித்தியர்த்தம் சீதா லக்ஷ்மண பரத சத்குண ஹனுமத் சமேத ஸ்ரீ கோதண்டராம சுவாமி பெருமாள் பரிபூர்ண கடாட்ச சித்தியர்த்தம் சீதா லக்ஷ்மண பரத சத்குண ஹனுமத் சமேத ஸ்ரீ கோதண்டராம சுவாமி பெருமாள் அஷ்டோத்தர சதநாமாவளி கரிஷ்யே. ஓம் ராமாய நமஹ, ராமபத்ராய நமஹ, ராமச்சந்திராய நமஹ, ராமவேதசே நமஹ, ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் சங்கர்ஷணாய நமஹ, ஓம் நமோ நாராயணாய நமஹ, ஓம் வாசுதேவாய நமஹ, ஓம் மாதவாய நமஹ, ஓம் பிரத்யும்னாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் அனிருத்தாய நமஹ, ஓம் ஸ்ரீ விஷ்ணுவே நமஹ, ஓம் ஸ்ரீ புருஷோத்தமாய நமஹ, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமஹ, ஓம் ஆதிசேஷாய நமஹ, ஓம் திரிவிக்ரமாய நமஹ, ஓம் லக்ஷ்மி நரசிம்ஹாய நமஹ, ஓம் வாமனாய நமஹ, ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் ஸ்ரீதராய நமஹ, ஓம் ஜனார்த்தனாய நமஹ, ஓம் ஹரிகேஷாய நமஹ, ஓம் உபேந்திராய நமஹ, ஓம் பத்மநாபாய நமஹ, ஓம் தாமோதராய நமஹ, ஓம் ஸ்ரீ ராமணே நமஹ, ஓம் மகாலட்சுமி நமஹ, அமிர்தலட்சுமி நமஹ, அன்னலட்சுமி நமஹ, அபயலட்சுமி நமஹ, அலங்காரலட்சுமி நமஹ, அஸ்வபத்ரலட்சுமி நமஹ, அஷ்டபுஜலட்சுமி நமஹ, சிரேஷ்டாலட்சுமி நமஹ, தனலட்சுமி நமஹ, தனந்தலட்சுமி நமஹ, தயாலட்சுமி நமஹ, தானியலட்சுமி நமஹ, குங்குரலட்சுமி நமஹ, தோரலட்சுமி நமஹ, கோகுலலட்சுமி நமஹ, கோகுல வீரலட்சுமி நமஹ, தீபலட்சுமி நமஹ, தீரலட்சுமி நமஹ.
சிற்றஞ்சிறுகாலே வந்தன்னை சேவித்து உன் பொற்பாதமடியேன் போற்றும் முருகேலாய் பெற்றமை குன்னும் குலத்தில் பிறந்து உற்றேவர் எங்களை கொல்லாமல் போகாது
கொள்வார் என்றெல்லாம் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாகும் உனக்கே நாமான் செய்வோம். பச்சனங்காமன்கள் மாற்றெல்லோரும் பாவாய் பித்தஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்தேன் உன் பொற்றாமரடியே ஓர் முருகேலாய் எத்தமே குலம் குலத்தில் பிறந்து நீ உற்றேவர்களை கொல்லாமல் போகாது உற்றவரை கொள்வார் என்றெல்லாம் கோவிந்தா இன்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாகும் உனக்கே நாமான் செய்வோம். ராமன்கள் மாற்றேலோரும் பாவாய் அங்கங்கள் களைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமணத்தை செல்லியாயன் செல்லிஞ்சி அங்கப்படை கொண்ட வார்த்தை அணிபுதுமை பைங்கமல தந்தைகள் பட்டர்பிரான் வார்த்தை சொன்ன அந்த தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்க பரிசுரைப்பார் எங்களை தோல் செங்கல் திருமணத்தை செல்வ திருமாலா திருவருள் பெற்று இருவரும் பாவாய்.
அணிபுதுவை பைந்தமலர் கண்டறிய பட்டர்பிரான் கோதை சொன்ன மாலை முப்பதும் தப்பாமை இங்கு பரசுரைப்பார் ஈரண்டு வாய்மறை தோல் திருமாலால்
அங்கங்கள் களைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமணத்தை செல்லியாயன் இறஞ்சி அங்கப்படை கொண்ட வார்த்தை அணிபுதுமை பைங்கமல தந்ததிகள் பட்டர்பிரான் வார்த்தை சொன்ன அந்த தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே பரிசுரைப்பார் எங்களை தோல் செங்கல் திருமணத்தை செல்வ திருமாலா மிக்கும் திருவருள் பெற்று
பாவாய் செவியாய் இறங்கி அங்கப்படை கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைந்தமலர் கண்டறிய பட்டர்பிரான் கோதை சொன்ன பாமே.
சேவடி அடியோடு
காப்பு அடியோடு நின்னோடு குருகி நீ ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நீ மலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய் ஜோதி வளர்த்துயம் குருவாழியும் பல்லாண்டு வளைவோர் உறக்கம் அப்பாஞ்சமும் பல்லாண்டு திருவளம் திருவடிவம் திருவளம் தெல்லறியும் அருவில்லாமல் அவரவம் மலப்படி ஒரு வருஷம் கருமழி பழிப்பமைக்கும் கலக்கமில்லா வகை நின்ற அருவட்ட நிலையில் அமரணேனே. திருவளம் திருவடிவம் திருவளம் தெல்லறியும் அருவில்லாமல் அவரும் மலப்படி ஒரு வருஷம் கருமழி பழிப்பமைக்கும் கலக்கமில்லா வகை நின்ற அருவட்ட நிலையில் அமரணேனே. ஆறு பயன் பேர் இல்லா அடிவர்கள் நேர்க்கும் ஆறு பயன் என்பை ஒரு காலன் பரகாலன் ஆறு பயனே கொண்டு அதாரடினமே கூடிய துணைவர்கள் ஏமத்தும் போதிலவே. ஆறு பயன் பேர் இல்லா அடியவர்கள் நேர்க்கும் ஆறு பயன் என்பவை ஒரு காலன் பரகாலன் ஆறு பயனே கொண்டு அதாரடினமே கூடிய துணைவர்கள் ஏமத்தும் போதிலவே.
சுவாமி பதா
சுவாமி சதிகை அருளப்பாடு நம்மாழ்வார், அருளப்பாடு கலியன், அருளப்பாடு ஸ்ரீபாஷ்யகாரர், அருளப்பாடு ஸ்ரீ வேதாந்த தேசிகன் சுவாமி அச்சதிகை.
சர்வதே சர்வகாலே
திவ்யாக பராத்மனா ராமானுஜா திவ்யாஜ்ஞா வக்ரா வந்ததா சதா தேவனச்சிரகசிவதரானந்தமர்த்தயா அஹோ ராமானுஜாய வேதாந்தாய பிரதாயினே பத்மநாபாய அனந்தாய குணசாலினே.
ஆத்மே பத்மநாபாய் ராமானுஜ தயா பாத்திரம்.
ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம் வாழிய ராமானுஜ புல்லான் வாழ்க வாழ் வாழ்க மிகவான் தமிழ் வாழிய ராமானுஜம் பாஷ்யம் ஸ்ரீ பரமறைவன் வாழிய மனோடு வாழிய கன்றுவோன் வாழிய ஆணையர் கொண்டதேரோ போல் வேதாந்த தேசிகனே நமோ காரியம் அழைதோ கொலைமான் வாசியன் வாழியன் பதால ஸ்ரீமல்லக்ஷ்மண யோகீந்திர விஸ்வாமித்ரகடோரூಢம் பிரகால பயம் வதே சர்வதந்திர சுதந்திராய சிம்மாய நிவாரிணாம் வேதாந்தாச்சாரிய வர்யாய வெங்கடேசாய மங்களம். வேதே பிரம்மோ தேவே குரவே தெய்வதாய பிராப்யாய பிரபதாயாஸ்து வெங்கடேசாய மங்களம். மித்ரே பிரம்மோ தேவே தேவே குரவே தெய்வதாய பிராப்யாய பிரபதாயாஸ்து வெங்கடேசாய மங்களம். கவிதார்க்கிக சிம்மாய ஸ்ரீ விஜயதாம்.
இதுவரை ஆலய தரிசனம் பகுதியில் சென்னை மடிப்பாக்கம் வேம்புலியம்மன் கோவில் தெருவில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கோதண்டராம சுவாமி ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் திருக்கோவிலை தரிசித்தோம். அடுத்த ஆலய தரிசனம் பகுதியில் மற்றுமோர் ஆலயத்தின் சிறப்போடு இணைவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Namba Aathu Periyava சேனலுடன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.